தாகம் உள்ளவன் தான் என்ன பண்ணுவான்? குடிக்க கடவன். காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போ காதுகிறவன்லாம் கேட்க மாட்டான், காது இருக்குதுன்னு தெரிஞ்சவன் தான் கேட்பான். நிறைய பேருக்கு காது இருக்குது, காது இருக்கிறவங்களாம் கேட்குதுன்னு நினச்சிக்கிறீங்களா? அப்படி கிடையாது. காதுக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குதா என்ன? கேட்காது. காதுக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்கறது இல்லை. காது உள்ளவன் நான் அப்படின்னு புரிஞ்சவனுக்கு தான் கேட்கும். சும்மா காது மட்டும் இருந்தால் போதாது, காதில் கேட்கும் அப்படின்னு உனக்கு புரியணும். காதில் கேட்கணும்னு புரிஞ்சால் தான் கேட்கும். கேட்குமா கேட்காதுன்னே உனக்கு தெரியாது, ஆல்மா எங்கே புரியா? அப்போ நான் சொல்லணும், சத்தம்னு ஒன்று இருக்குது, கேட்டுனே இருக்குதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னவங்கிறான்னா சொல்லுன்றேன் நான். நீ புக்கை படிச்சிருக்கலாம். கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கேதூரு மரங்களையும் லெபனானின் மரங்களையும் கர்த்தரின் வலிய சத்தம் கோரமாய் முறிக்கின்றது. இது சும்மா நான் பாட்டு மாதிரி நினச்சிட்டும் கூட என்ன பண்ணிடலாம், போயிடலாம். அப்போ காது உள்ளவனுக்கு சொல்லணும் ஒருத்தன், காது உள்ளவன் ஒருத்தன் சொல்லணும். காது மட்டும் சும்மா வச்சிடடா, ரெண்டு சும்மா சைடில் ச சந்து விட்டு சொருவின்னு இல்லை, அது ஏதோ ஒன்று கேட்குதுன்னு பார்த்தா கேட்குதான்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு கேட்கறதுக்கான நீ முயற்சி ஏற்றினா உனக்கும் என்ன பண்ணாது, கேட்கும்போது உனக்கும் கேட்கும். அப்போ தான் நீ காது உள்ளவன். அதர்வைஸு காது உள்ளவன் கிடையாது. அந்த மாதிரி ஒன்று தான் அந்த சத்தம் எல்லாருக்கும் ஒன்று தான். எப்படி நான் நிரூபிக்கிறதே? ஆ முடியாது. தண்ணி சொல்கிறேன், நிரூபிச்சிக்கலாம். கடவுளை நான் சொன்னால்